ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். நம்ம இப்ப நியூ இயர்க்காக ஒரு வாரம் பிரேக் விட்டுட்டோம். அதனால அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்த்தோம் லைட்டா ஒருக்க ரீகால் பண்ணிட்டு இன்னைக்கு கிளாஸ வந்து ஆரம்பிக்கலாம். ஆஹ் திருமந்திரத்துல மொத திருவள்ளுவருடைய சாரி திருமூலருடைய வரலாறு இதெல்லாம் பார்த்தோம். கடவுள் வாழ்த்துல ஆரம்பிச்சோம். அடுத்து வேத சிறப்பு, வேதம்னா என்னன்னு பார்த்தோம். ஆகம சிறப்பு, ஆகமங்கள் பத்தி பார்த்தோம். ஆஹ் திருமூலர் வந்து அந்த குரு பாரம்பரியம், அவருடைய குரு யாரு, அப்புறம் அவருடைய மாணவர்கள் யாரு அப்படின்னு திருமூலர் வரலாறு எல்லாம் பார்த்தோம். அப்புறம் அவை அடக்கம், திருமூலர் இந்த திருமந்திரத்துல என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத ஒரு தொகை சிறப்பு அதை தொகுத்து பார்த்தோம். அப்புறம் அவர் இருந்த குரு மடங்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு அவரே சொல்லியிருந்தாரு. அப்புறம் திருமூர்த்திகளின் சேட்ட கணிட்ட முறைகள், மும்மூர்த்திகளை பத்தி ஆஹ் அவங்களுடைய குணநலன்கள், தன்மைகள் அதெல்லாம் பார்த்தோம். அடுக்கு அதுக்கப்புறம் முதல் தந்திரம் வந்தோம். அதுல குரு உபதேசம் பார்த்தோம். குரு உபதேசம்ங்கிறது ஆஹ் திருமூலர் அவர் என்ன உணர்ந்தாரு அப்படிங்கறத அவர் தனிப்பட்டு சொன்ன பாடல்கள் மட்டும் இருந்தது உபதேசம், அதுல பார்த்தோம். அதுக்கப்புறம் நான்கு வகையான நிலையாமை, யாக்கை, இந்த உடல், செல்வம், இளமை, உயிர், இந்த நான்கு நிலையாமை பத்தி சொன்னாரு. அதுக்கப்புறம் கொல்லாமை, எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் புலால் மறுத்தல், அசைவ உணவுகள் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. பிறர் மனை நயவாமை, மகளிர் இழிவு, பெண்களை பத்தி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நல்குரவு, அக்கினி காரியம், வேள்வி வளர்க்கறது பத்தி சொல்லியிருந்தாரு. அடுத்து அந்தணர் ஒழுக்கம், அந்த வேள்விய வளர்க்கக்கூடிய அந்த அந்தணர்கள் எப்படி இருக்க வேண்டும் அது எல்லாமே சொல்லியிருந்தார். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போறது ராசதோடம். ஒரு ஒரு நாட்டினுடைய அரசன் அவன் எப்ப எப்பேற்பட்டவனாக இருக்க வேண்டும், அவருடைய குணம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்தணர்களை பத்தி சொல்லும் போதாவது நமக்கு சரி, அந்தணர்கள் வந்து நமக்கு எப்படி இந்த வேள்வி வளர்க்கறது எப்படி, அது எப்படி உள்ள என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அந்தணர் வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாரு. அப்ப அந்தணர்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இதெல்லாம் தான் அந்தணர்களுக்குரிய ஒழுக்கம் அப்படின்னு பார்த்தோம். இப்ப அரசனை பத்தி எதுக்கு பார்க்கணும்? அரசன் அப்படிங்கிறவரு நமக்கு தனிப்பட்ட முறையில நம்மளுடைய உடல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றமோ எதுவோ அவருடைய பங்கு அதுல எதுவுமே கிடையாது. ஒரு நாட்டுக்கு அரசனா இருக்கிறவன் இருந்துட்டு போறான். நம்ம தனிப்பட்ட முறையில பயிற்சி பண்ணி நம்மளுடைய ஆன்மாவை வந்து உணர்றதுக்கான பயிற்சியில அரசன் எப்படி இருந்தா என்ன, இதுல எதுக்கு இந்த அரசனுடைய குணம் எப்படி இருக்கணும் அதெல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இருக்கிறது இந்த இடத்துலதான் இருக்கோம், இந்த இடத்துல இருந்துதான் நம்ம வந்து ஞான நிலையை அடைய போறோம். அப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து ஆரோக்கியமான இடமா, அறம் சார்ந்த இடமா இருந்தாதான் அந்த இடத்துல நாம இருந்து அடுத்த நிலைக்கு போக முடியும். நாம இருக்கக்கூடிய இடமே சரியில்லை, இங்க நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு, துன்பங்கள் இருக்குன்னா அதுல இருந்து நாம அடுத்து வீடு பேறு அடையிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப நம்மள சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நல்லா அமைஞ்சாதான், நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட சேர்ந்துதான் நாம வந்து ஞான நிலைக்கு போக முடியும். அப்ப அந்த சு சுத்தி இருக்கிறதுதான் வந்து அந்த அரசனுடைய பொறுப்புல இருக்கு. அந்த அரசனா இருப்பவன் எப்படி தன்னுடைய நாடையும் நாட்டு மக்களையும் பாத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்ததான் வந்து இந்த ராஜதோடம் அப்படிங்கிற ஹம் தலைப்புல வந்து கொடுத்திருக்காங்க. தோடம் அப்படிங்கிறது குற்றம்னு அர்த்தம். ஒரு மன்னனுக்கு எது எல்லாம் வந்து குற்றம், மன்னன் எப்படி எல்லாம் இருக்கணும் எப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பத்து பாடல்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஐந்து பாடல்கள் மட்டும் பார்க்கலாம். இருநூத்தி முப்பத்தி எட்டாவது பாடல். கல்லா அரசனும் காலனும் நேர் ஒப்பர், கல்லா அரசனீர் காலன் மிக நல்லன், கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான், நல்லாரை காலான் நணுக நில்லானே. கல்லா அரசன் அப்படின்னா கல்வி அறிவு இல்லாத அரசன். இப்ப இந்த இடத்துல கல்வி அறிவு அப்படிங்கிறது அஹ் கற்க வேண்டியவற்றை கல்லாத அரசன் அப்படி நாம புரிஞ்சுக்கணும். கல்வி அறிவுங்கிறது ஒரே மாதிரியான படிப்பு அஹ் படித்தவங்க தான் அரசனாகணும் அப்படி இல்லை. அந்த பொதுவா எந்தெந்த விஷயத்த தெரிஞ்சிருக்கணுமோ அதை வந்து தெரிஞ்சிருக்கணும் ஒரு அரசனானவன். இப்ப அந்த காலத்துல நமக்கு அரசன் ராஜா அப்படி இருந்திருப்பாங்க. இப்ப இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு நாட்டினுடைய முதல்வரோ ஆஹ் அவங்க எப்படி இருக்கணும், அவங்களுக்கு என்ன குணங்கள்லாம் இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப அந்த நாட்டுக்கு அரசனா இருக்க வேண்டியவங்க இந்த சூழ்நிலைக்கு என்ன மாதிரியான கல்வி அறிவு அவருக்கு வேணுமோ அந்த அறிவு கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படி அந்த அறிவு இல்ல அப்படின்னா காலனும் நேர் ஒப்பர். காலன் அப்படிங்கிறது யமதர்மன் சொல்றோம் இல்லையா, நம்ம உயிரை எடுக்கக்கூடிய அந்த யமனை தான் வந்து காலன் அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கு நேர் ஒப்பர், அவங்களுக்கு இணையானவங்கன்னு சொல்றாங்க. க கல்வி அறிவு இல்லாத அரசனும் ஆஹ் யமதர்மனும் ஒன்றானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா யமதர்மன் என்ன செய்வாரு, நம்ம உயிரை எடுத்து நம்மளை வந்து துன்பப்படுத்துவாரு. அப்ப அதுக்கு நிகரான ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடியதுதான் யாரு, கல்வி அறிவு இல்லாத அரசன். அப்ப ரெண்டுமே நிகரானவங்கன்னு சொல்றாரு.
இரண்டாவது வரியில கல்லா அரசனிற் காலன் மிக நல்லவன். ரெண்டு மொத இதுல ரெண்டு பேரும் நிகரானவங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவது இதுல இந்த கல்லா அரசனை விட ஆஹ் காலன் வந்து மிக நல்லவன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா காலன் வந்து அந்த உயிரை எடுக்க போற அந்த ஒரு நொடிதான் வந்து மக்களை கஷ்டப்படுத்துவான். ஆனா அந்த கல்வி அறிவு இல்லாத அரசன் வந்து ஒவ்வொரு நொடியும் மக்களை வந்து க துன்பப்படுத்திக்கிட்டே இருப்பான். அப்ப அதுக்கு காலன் எவ்வளவோ பரவாயில்ல, அவன் அந்த உயிரை எடுக்கிற ஒரு நொடிதானே வந்து கஷ்டப்படுத்த போறான். அப்ப இரண்டாவது வரியில அஹ் காலன் அரசனை விட மிக நல்லவன் அப்படின்னு சொல்றாரு. கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். எதனால கல் கல்லாத அரசன் அப்படி இருப்பானா, அவனுக்கு வந்து அறம்னா என்னன்னே தெரியாது. எது க அந்த கல்வி அறிவு இருந்தாதான் நல்லறம் எது தீயறம் எதுன்னு அவனுக்கு தெரியும். அதுவே இல்லாதவனுக்கு அந்த அறம்னா என்னன்னே தெரியாது. அப்ப அவன் நினைச்ச மாதிரி கொல் அப்படின்னு சொல்வான். அவன் இஷ்டம் போல அந்த மக்களை வந்து ஆட்டி படைப்பான். அதனால அந்த கள்ள அரசன் வந்து நல்லவன் கிடையாது. நல்லாரை காலான் நணுக நில்லானே. ஆனா யமதர்மன் எப்படி இருப்பானா, அவருக்குன்னு ஒரு அறம் இருக்கும். அந்த காலம் வரும்போதுதான் ஒரு உயிரை எடுக்கணும், அவங்களுடைய நல்வினை என்ன தீவினை என்னன்னு அந்த யமதர்மன் கூட அவனுடைய தொழில்ல வந்து கரெக்டா இருப்பான், நேர்மையா இருப்பான், நல்ல வழியில இருப்பான். ஆனா இந்த கல்லாத அரசனுக்கு வந்து எந்த அறமும் இருக்காது, அவன் இஷ்டப்படி மக்களை வந்து துன்புறுத்துவான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப முதல் பாடல்ல அரசனுக்கான அடிப்படையான விஷயம் எதை சொல்றாருன்னா, கற்க வேண்டிய கல்வியை கற்று தெரிந்த அரசனாக இருக்க வேண்டும், கல்வி அறிவு அடிப்படையான தேவை அப்படின்னு முதல் பாடல்ல சொல்லியிருக்கார். திரும்ப பார்க்கலாம். கல்வி அறிவு அற்ற அரசன் யமதர்மனுக்கு நிகரானவன். அடுத்து கல்வி அறிவு இல்லாத அரசன் யமனை காட்டிலும் தீயவன், யமன் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்றாரு. எதனால அப்படின்னா, கல்வி அறிவில்லாத அரசனுக்கு அறம்னா என்னன்னு தெரியாம மக்களை வந்து பலவாறும் துன்பப்படுத்துவான். காலன் வந்து அப்படி கிடையாது, அவனுக்குரிய அந்த அறநெறிப்படிதான் மக்களுடைய உயிர்களை இன்னல்களை வந்து எடுப்பான். சோ கல்வி அறிவு மிக முக்கியம் ஒரு அரசனுக்கு. இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவநெறி நாட நாடானேல் நாள்தோறும் நாடு கெட மூடம் நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே.
இதுல அந்த நான்கு வரியிலையும் நாள்தோறும் அப்படின்னு கொடுத்திருக்காரு. அப்ப ஒரு அரசனை பொறுத்துதான் ஆஹ் அந்த நாட்டுல தினமும் நடக்கக்கூடிய செயல்கள் வந்து நடக்கும். நாள்தோறும் அரசனை பொறுத்தே அந்த நாடு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி. ஒரு மன்னனாக இருப்பவன் தினமும் அவனுடைய தவ நெறிய அவன் வந்து புரிஞ்சுக்கணும், அந்த தவத்துல இருக்கணும், அந்த நெறியிலேயே இருக்கணும். ஒரு நாள் கூட அவன் தவத்தை விட்டோ அறநெறிய விட்டோ விலக கூடாது. நாள்தோறும் நாடி அவநெறி நாடானேல். அந்த மாதிரி நாள்தோறும் அவர் வந்து அப்படி செய்யாம அஹ் தவம் பண்ணாம ஆஹ் மக்களை பத்தின சிந்தனை இல்லாம அவன் இஷ்டத்துக்கு மன்னன் இருந்தால்னா நாள்தோறும் நாடு கெட மூடம் நண்ணுமால். அப் அப்படி இருந்தானா, அரசன் வந்து அறநெறியில இல்லாம இருந்தானா நாடு கெட, அந்த நாடு வந்து கெட்டுவிடும். மூடம் நண்ணுமால், மூடம் அப்படின்னா ஆஹ் அறிவற்ற தன்மை. அப்ப மக்களிடையே அந்த அறிவின்மை வந்து பெருக ஆரம்பிக்கும். நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. அந்த அறிவின்மை வந்துருச்சு அப்படின்னாலே செல்வம் வந்து குறைந்திடும். அப்ப அந்த நாட்டுல நாள்தோறும் செல்வம் வந்து குறைஞ்சுக்கிட்டே வரும். இது எல்லாமே வந்து திருக்குறள்ல ஏற்கனவே சொன்னதை தான் திருமூலர் திரும்பவும் சொல்றாரு. இன்னொரு தடவை பார்க்கலாம். நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி. ஒரு மன்னனாக இருப்பவன் நாள்தோறும் தவத்தினில் அறநெறியில் பின்பற்றி ஆக வேண்டும். அவ்வாறு அவன் அறநெறியில் பின்பற்றவில்லை என்றால் நாடு கெட மூடம் நண்ணுமாம். அந்த நாள்தோறும் அந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமா நலிவடைந்து மக்களிடையே பல மூட நம்பிக்கைகள் ஆஹ் அறிவின்மைகள் தொடர்ந்து நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. அந்த நாட்டினுடைய செல்வ வளமையே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிரும். அப்ப இதுல இரண்டாவதா அரசனுக்குரிய தகுதி என்ன சொல்லியிருக்காங்க? அரசனா இருக்கிறவன் தினமும் தவம் பண்ணணும், தினமும் அறநெறிப்படி நடக்கணும். இருநூத்தி நாற்பதாவது பாடல். வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என் பயன், வேட நெறி நிற்போர் வேடம் மெய் வேடமே, வேட நெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன், வேட நெறி செய்தால் வீடு அது ஆமே. இப்ப இந்த வேட நெறி அப்படிங்கிறத எது சொல்றாருன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கோம்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேடம் எடுத்து வந்திருக்கோம். ஆஹ் இப்போ நானா ஒரு யோகா டீச்சர் அப்படிங்கிற ஒரு வேடம் எடுத்து நான் இந்த பிறவியில வந்திருக்கேன். ஒருத்தவங்க ஹவுஸ் ஒய்ஃபா ஒரு வேடம் எடுத்து இந்த பூமிக்கு வந்திருக்காங்க. ஒருத்தவங்க டாக்டரா வந்திருக்காங்க. அப்ப நம்ம எல்லாருமே ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம் நமக்கான வேடம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த வேடத்துக்குள்ள நாம வந்து இருக்கோம். அந்த வேடத்தின்படிதான் நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த வேடத்துக்குன்னு ஒரு நெறி இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நெறி இருக்காது. நான் இந்த வேடம் எடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கான நெறின்னு ஒண்ணு இருக்கும். அதத்தான் வந்து வேட நெறி அப்படின்னு சொல்றாரு. வேட நெறி நில்லார், அந்த மாதிரி ஒரு வேட நெறியில நில்லாதவங்க. இப்ப நான் யோகா டீச்சரா இருக்கேன், ஆனா நான் யோகாவே செய்யறது கிடையாது, சும்மா நின்னு கவுண்ட் மட்டும் பண்றேன், இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா நான் அந்த வேட நெறிப்படி நான் நிக்கல. வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என்ன பயன். அந்த மாதிரி அஹ் அந்த வேடத்துக்குரிய நெறிப்படி இல்லைன்னா அந்த வேடம் போட்டு எனக்கு என்ன பயன்? நான் யோகா டீச்சர்னு சொல்லிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் ஒரு வேடம் எடுத்து அதுபடி இருக்கேன்னா நான் அதை கரெக்டா மொத ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த வேடத்துக்கான பலன் வந்து எதுவுமே இல்லை. வேட நெறி நிற்போர் வேடம் மெய் வேடமே. அந்த அந்த மாதிரி இப்போ ஒரு வேடத்தை நாம வந்து எடுத்திருக்கோம்னா அதுல வந்து நாம உண்மையா இருக்கணும், மெய் வேடமா இருக்கணும். அந்த என்னுடைய தொழிலுக்கு நான் உண்மையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த தொழில் செய்ய வேண்டாம். இப்ப நம்மளுடைய மைனஸே என்னன்னா நமக்கு அந்த இது பிடிக்காமலே, ஆனா வேற வழி இல்ல, அதுலதான் வருமானம் வருது, எனக்கு இவ்வளவு லோன் இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு சொல்லி பிடிக்காமலே நாம அந்த தொழிலை ஏத்துக்கிட்டு அதுலயே நாம வந்து இருப்போம். அதை விட்டு வெளியே வரவும் முடியாம அதுல இருக்கவும் பிடிக்காம அப்படி இருக்கிறதுதான் வந்து நம்ம அந்த வேடத்துல இருந்து நம்ம நடிக்கிறது. அதுல நம்ம வந்து பொய்யா இருக்கோம், மெய்யா இல்ல. அப்படி இருக்கிறதுனால பிரயோஜனமே இல்லை. வேட நெறி நில்லா தம்மை விரல் வேந்தன். ஆஹ் அந்த வேந்தன் அப்படிங்கிறது அந்த அரசன். அப்ப ஒரு உண்மையான அரசன் என்ன பண்ணணும்னா யாரெல்லாம் அந்த வேடத்துல அதுபடி நிக்கல, அது மாதிரி இல்ல அப்படிங்கிறத அவருக்கு வந்து தெரியணும். ஒரு அரசனா இருக்கிறவனுக்கு அந்த நாட்டு மக்கள்ல யாரெல்லாம் அவங்களுடைய தொழில்லையோ அவங்க ஏத்துக்கிட்ட அந்த வேடத்திலயோ உண்மையா இருக்காங்க இல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கூடியவனா அந்த அரசன் இருக்கணும். வேட நெறி செய்தால் வீடு அது ஆமே. அப்போ ஒரு அரசனுக்கு இது தெரிஞ்சிருச்சுனாலே போதும், அவருக்கு வந்து தானாகவே வீடு பேரு அடைந்துருவார். அவருக்கு வேற வேற எதுவுமே வேண்டாம். ஏன்னா அவர் வந்து ஒவ்வொருத்தரையும் உள்ளார உணர்ந்து பாக்குறாரு, அவங்க அதுக்கு கரெக்டா இருக்காங்களான்னு. அப்ப ஒருத்தருடைய உள் குணத்தை பார்க்கக்கூடிய தகுதி வந்துருச்சுனாலே அவருக்கு தன்னை போல வீடு பேரு கிடைச்சிரும். ஆஹ் அவருக்கு இதுக்கு மேல வேற எதுவுமே தேவையில்லை. அதுதான் இருநூத்தி நாற்பதாவது பாடல்.
வேட நெறியில் நில்லார் வேடம் பூண்டு என் பயன். அந்த நமக்கான வேடத்துக்கு என்ன நெறி அப்படின்னு புரிந்து அதுபடி நாம நடந்துக்கலைன்னா அந்த வேடத்தை ஏத்தும் நமக்கு வந்து எந்த பயனும் இல்லை. வேட நெறி நிற்போர் வேடம் மெய் வேடமே. அந்த வேடத்தை எடுத்திருக்கிறவங்களும் அதற்கு உண்மையான தன்மையோட இருக்கணும். வேட நெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன். அரசனாக இருப்பவன் ஒவ்வொருவரும் அந்த வேடத்திற்கு அதன் உண்மைப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். வேட நெறி செய்தால் வீடு அதுவாமே. அத்தகைய குணம் இருந்தாலே அந்த மன்னன் வந்து வீடு பேறு அடைவார். இப்ப இந்த மூணாவது பாடல்ல அவர் சொல்றாரு, அரசன் வந்து ஒவ்வொருத்தருடைய அந்த உண்மையான சொரூபத்தை அரசன் வந்து உணரக்கூடியவனா இருக்கணும், அது அவனுடைய கடமை. அப்ப கல்வி அறிவு வேணும், நாள்தோறும் தவமும் அறநெறியும் இருக்க வேண்டும். மூன்றாவதா ஒவ்வொருத்தருடைய வேட நெறியும் உண்மையான தெரிஞ்சுக்க கூடியது இவருடைய கடமை. இருநூத்தி நாற்பத்தி ஓராவது பாடல். மூடங்கெடாதார் சிகைநூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் பீடொன்றிலானாகு மாதலார் பேர்த்துணர்ந்து ஆடம் பரநூல் சிகை அறுத்தானன்றே. இப்ப இந்த முதல் பாடல்ல அவர் சொல்றாரு இல்லையா, வேடம் வேடம்னு யார் அந்த மாதிரி வேடம் புகுந் பூண்டு அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்தணர்கள் எப்படி எல்லாம் இருக்க வேணும்னு. அந்த மாதிரி ஒரு அந்தணரை வந்து எடுத்து ஒரு உதாரண பாடல் மாதிரி சொல்றாரு. அந்தணர்கள் வந்து உண்மையான அந்தணர்களா அப்படின்னு ஒரு அரசன் எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு. மூடங்கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளீல். ஒரு உண்மையான அந்தணர் வந்து அவருக்கு அந்த ஞானம் எல்லாம் வந்த பிறகுதான் அவர் வந்து அந்த பூணூல் போடுறதா இருக்கட்டும், அந்த சிகையில குடுமி வைக்கிறதா இருக்கட்டும், அந்த இரண்டுமே வந்து அவருக்கு அந்த அறியாமை நீங்கினால் மட்டுமே அவர் வந்து அதெல்லாம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி அறியாமை நீங்காம ஒருத்தவங்க வந்து குடுமி போட்டுட்டு பூணல் போட்டுட்டு தானும் வந்து அந்தணர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும், ஆஹ் அந்த மாதிரி ஒரு அந்தணர் வந்து நமக்குள்ள அந்த நாட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா வாடும் புவியும், புவியும்னா இந்த பூமியே வாடி விடும் அப்படின்னா மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறதான் சொல்றாரு. அப்ப அந்தணர்கள் வந்து ஒழுங்கா இல்லைன்னா அந்த பூமியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாடுவார்கள். பெருவாழ்வு மன்னனும், அந்த மன்னனுக்குரிய அந்த பெருமை புகழ் அதுவும் வந்து கிடைக்காது. மக்களும் கஷ்டப்படுவாங்க, மன்னனும் வந்து கஷ்டப்படுவான். பீடோன்றிலானாகு மாதலார் பேர்த்துணர்ந்து. அப்ப அந்த அரசனானவன் என்ன பண்ணணும்னா, அந்த எந்த அந்தணர் வந்து அவ்வாறு அஹ் ஞானம் அடையாமலே இந்த மாதிரி ஒரு வேடம் இட்டுட்டு இருக்காங்களோ அவரை வந்து உணர்ந்து ஆடம்பர நூல் சிகை அறுத்தான் அன்றே. இந்த மாதிரி ஆடம்பரத்துக்காக அவங்களும் பெருமைக்காக தன்னை அந்தணர்னு சொல்லிக்கிறதுக்காக ஒரு நூலும் குடுமியும் போட்டிருக்காங்கன்னா அதை வந்து விற்றுலாம். அந்த ஆடம்பரத்துக்காக அவங்க போட்டிருக்கிறது எல்லாத்தையும் ஒரு ஒரு அரசனானவன் அத நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். அவர் அந்தணர் குடும்பத்துல இருந்தாலுமே அவருக்கு அந்த தகுதி இல்லைன்னு அரசன் உணர்ந்துட்டாருன்னா அவங்கள நீங்க இனிமே பூணூல் போடாதீங்க, அந்த மாதிரி குடுமிலாம் வச்சு நீங்க வேடம் அணிய வேண்டான்னு அவர் சொல்லலாம். அது வந்து அரசனுடைய கடமை, அவர் சொல்லலாம். அது எதுக்கு சமம் அப்படின்னா, ஒரு நெற்பயிர் இருக்கும்போது அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய களைச்செடிய வந்து நம்ம பறிச்சு போடுறது அந்த செடிக்கு நல்லது அப்படின்னு தானே நினைக்கிறோம். அதே மாதிரிதான் அரசனானவன் இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கறதும் வந்து மக்களுடைய நலனுக்காக தான். அதெல்லாம் களைகள் அதை எல்லாத்தையும் எடுத்து விடுறது அரசனுக்குரிய ஒரு ஒரு குணம், நற்குணம் தான். அரசன் வந்து அதை செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வேடத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. திரும்பவும் பார்க்கலாம். அறியாமை நீங்காமலே ஆஹ் அந்த சிகை நூ சிகை அலங்காரமும் அந்த நூலும் அணியக்கூடிய அந்தணர்கள் ஆஹ் நம்மிடையே இருக்கும்போது வாடும் பூமியும் பெருவாழ்வு மன்னனும், ஆஹ் அந்த மண்ணுலகில் வாழக்கூடிய மக்களும் ஆஹ் மேற்கொண்டு புகழ் பெருமை அடையக்கூடிய மன்னனும் பீடொன்றிலானாக, அது வந்து அவங்களுக்கு கிடைக்காதபடி மாதலார் பேர் துணர்ந்து அவங்க அவங்க அந்த வறுமையிலே வாடக்கூடிய நிலை வரும்போது இந்த அரசனானவன் யாரெல்லாம் அந்த மாதிரி ஆடம்பரத்துக்காக அந்தணர்களா இல்லாமலே அப்படி ஒரு ஆஹ் சிகை அலங்காரம் செய்திருக்காங்களோ அதை வந்து தகர்த்து எறியலாம், கலைத்து விடலாம் அப்படிங்கிறதுதான் இந்த பாடல். இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது பாடல். ஞானமில்லாதார் சடை சிகை நூல் நன்னி ஞானிகள் போல நடக்கின்றவர் தம்மை ஞானிகளாலே நிரபதி சோதி நரபதி சோதித்து ஞானமுண்டாக்குதல் நலமாகும் நாட்டிற்கே. அப்போ ஒரு அந்தணர் வந்து எப்படி அவருக்கு வந்து அந்த அறியாமை நீங்களா, ஆனா அவர் ஏன் வந்து இந்த மாதிரி சிகை இதெல்லாம் பண்ணிருக்காருன்னு எப்படி வந்து ஒரு ராஜா கண்டுபிடிக்கலாம்னா, அந்த அரசனே போய் டைரக்டா நீ அந்தணர் தானா அப்படின்லாம் சோதிக்கலாமானா அதுக்கான விளக்கம் தான் இந்த பாடல். அரசன் வந்து அப்படி போய் சோதிக்க கூடாது, எந்த அந்தணரையும் நீ உண்மையான அந்தணரா இல்லையான்னு அவர் வந்து சோதிக்க கூடாது. ஆனா அவருக்கு அந்த ஞானம் இருக்கணும், அவர் உண்மையான அந்தணரா இல்ல வேடம் தான் அணிந்திருக்காரான்னு அந்த ஞானம் இருக்கணும். அவருக்கு அது தோணும் போது யார வச்சு அவங்க அப்படி சோதிக்கலாம், ஒரு மன்னன் எப்படி நடந்துக்கணுங்கிறது அடுத்த பாடல்.
ஞானமில்லாதார் கடைசிகை நூல் தண்ணி. ஒரு ஞானமே இல்லாதவங்க தன்னுடைய ஜடையையும் சிகையையும் அந்த நூலையும் அணிந்து அவங்க வந்து ஒரு வேடம் அணிந்திருக்காங்கன்னா ஞானிகள் போல நடக்கின்றவர் தம்மை, அவங்க அந்த மாதிரி வெளிய தன்னை ஞானிகள் மாதிரி காமிச்சுக்கிட்டு நடக்கு நடந்துக்கிறாங்கன்னா ஞானிகளாலேயே நிரபதி சோதித்து அவர்களை, அந்த அந்தணர்களே ஞானிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த ஞானிகளை வச்சே அவங்கள வந்து சோதிக்கணும். இவர் போய் சோதிக்க கூடாது, ஞானிகளாலேயே சோதித்து ஞானம் உண்டாக்கும் நலமாகும் நாட்டிற்கே. அந்த மாதிரி சோதித்து அவங்க ஒருவேளை அந்தணர் இல்ல அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்கள அந்த அந்தணருக்குரிய ஞானத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணுமோ அத பயிற்சி கொடுத்து அவங்கள திருத்துறதுதான் வந்து அரசனுடைய கடமை. இவரா போய் டைரக்டா அஹ் அவங்கள சோதிக்கவும் கூடாது, ஞானிகளை வச்சுதான் வந்து சோதிக்கணும். அப்படி அவங்களுக்கு ஞானம் இல்ல அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது அந்த நாட்டுக்கே வந்து ஒரு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அப்ப அவங்களையும் ஞானிகளா மாத்தணும் அப்படிங்கறதுதான் அந்த அரசனுடைய கடமை. அப்ப ஐந்து தகுதிகள் சொல்லியிருக்காரு. ஒரு அரசனுக்கு என்னெல்லாம் தகுதிகள் இருக்கணும், எதெல்லாம் கற்கணுமோ அதை எல்லாத்தையும் கற்ற அஹ் கல்வி அறிவுடையவனாக அரசன் இருக்க வேண்டும். இரண்டாவது பாடல்ல நாள்தோறும் தவம் செய்ய வேண்டும், அறநெறியில் நாள்தோறும் நிலைக்க வேண்டும். மூன்றாவது பாடல்ல ஆஹ் வேடம் அணிந்திருப்பவர்கள் அந்த வேடத்துக்கு ஏற்றபடி உண்மையாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்க்க வேண்டியது அரசனுடைய கடமை. நான்காவது பாடல்ல ஒரு அந்தணர் ஆஹ் தனக்கு அந்த அறியாமையிலேயே இருக்காரு அப்படின்னா அவருடைய வேடத்தை வந்து கலைத்து விடலாம். இது அந்த அரசனுக்குரிய ஒரு உரிமை, அப்படி வந்து செய்யலாம். ஐந்தாவது பாடல்ல அந்த அந்தணரை சோதிக்கக்கூடிய ஆஹ் தன்மை வந்து ஆஹ் ஞானிகளுக்கு தான் இருக்கும். அந்த ஞானிகளாலதான் அந்த அந்தணரை வந்து சோதிக்கணும். இது ஐந்துமே ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய குணமா வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னும் ஐந்து குணங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதை நாம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்ப இதுவரை பார்த்தது ஒரு அரசனுக்குரிய குணமா வந்து சொல்லியிருக்காரு. இதேதான் திருவள்ளுவரும் திருக்குறள்ல ஒரு அரசன்னா அவர் எப்படியெல்லாம் இருக்கணும், அவர் எப்படியெல்லாம் இருந்தா அந்த நாடு வந்து முன்னேறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதேதான் இதுலயும் சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல எதுவும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். நம்ம திருக்குறள் நிறைய சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். அதேதான் திரும்பவும் திருமூலர் சொல்ற மாதிரி இருக்கும். அதனால பெருசா சந்தேகம் இருக்காது.
அரசனே சரியில்லைன்னா என்ன செய்யறது?
அதுதான் வந்து நம்ம கலிகாலம்னு சொல்றோம். அதனாலதான் இப்ப நிறைய பேருக்கு வந்து அந்த ஞான நிலை கிடைக்க மாட்டேங்குது. அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அரசன் சரியில்லைன்னா அந்த நாடு கஷ்டப்படும், அந்த மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு. இப்ப அரசன் சரியில்லைன்னா வேற வழி இல்ல, நம்ம கஷ்டப்படதான் செய்வோம். நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள்ல உண்மையானவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. நம்மளே நாம வந்து வேஷம் போட்டுட்டு தான் வெளியில நடந்துக்கிறோம். அப்ப நமக்கு அந்த ஞான நிலை வந்து கிடைக்காது. அரசன் சரியில்லைன்னா நமக்கு அந்த ஞானம் கிடைக்காது. அதுதான் வந்து கலிகாலம்.
ஓகே பிரியா.
ஓகே சுதா.